Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் 1% தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைரநகை கேரட்டுக்கு 5000 தள்ளுபடி கொடுப்போம். தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மத்திய பட்ஜெட்டில் தமிழ்நாட்டிற்கு நிதி ஒதுக்காத மத்திய அரசை கண்டித்து தமிழ்நாடு முழுவதும் ஆளும் திமுக கண்டன ஆர்ப்பாட்டங்கள் அறிவித்தது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் சனிக்கிழமை இந்த ஆர்ப்பாட்டம் நடந்தது. இதில் புதுக்கோட்டை வடக்கு மாவட்ட திமுக சார்பில் விராலிமலை செக் போஸ்ட் அருகே மாவட்ட செயலாளர் செல்லப்பாண்டியன் தலைமையில் நடக்கும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் புதுக்கோட்டை மாவட்டத்தைச் சேர்ந்த அமைச்சர்கள் ரகுபதி, meyyanathan, தலைமை கழக பேச்சாளர்கள் சோம இளங்கோவன், அஞ்சுகம் பூபதி, இளம் சொற்பொழிவாளர் தமிழினியன் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். இதில் வடக்கு மாவட்ட கட்சி நிர்வாகிகள் பங்கேற்பதாக துண்டறிக்கையும் வெளியிடப்பட்டிருந்தது. முதலமைச்சர், துணை முதலமைச்சர், அமைச்சர்கள், சிறப்புரையாளர்கள் படங்களும் இடம்பெற்றிருந்தன. அதே நாளில் அமைச்சர் ரகுபதி மாவட்ட செயலாளராக உள்ள புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட திமுக சார்பில் அறந்தாங்கி பேருந்து நிலையம் அருகே நடந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மாசேவான அமைச்சர் ரகுபதி, பொன்னேரி சிவா, குடியாத்தம் புவியரசி ஆகியோர் சிறப்புரையாற்றினர். இந்த துண்டறிக்கையில் இதே தெற்கு மாவட்டத்தில் உள்ள ஆலங்குடி தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் ஆர்ப்பாட்டம் நடக்கும் அறந்தாங்கி நகரில் வசிப்பவருமான அமைச்சர் meyyanathan பெயரோ படமோ இடம்பெறவில்லை. இதனால் அமைச்சர் meyyanathan ஆதரவாளர்கள் கொதிப்படைந்துள்ளனர். இதுகுறித்து நம்மிடம் பேசிய அமைச்சர் meyyanathan ஆதரவாளர்கள், தொடர்ந்து தெற்கு மாவட்ட நிகழ்ச்சிகளில் எங்கள் அமைச்சர் மெய்யநாதனை புறக்கணித்து வருகின்றனர். சீனியரான மாசேவும் அமைச்சருமான ரகுபதி இதனை ஆமோதிக்கிறார். இதுவரை பொறுமையாக இருந்தோம், இனியும் பொறுமையாக இருக்க வேண்டியதில்லை. கட்சி தலைமைக்கு இந்த துண்டறிக்கைகளுடன் புகார் கொடுப்போம். கட்சி தலைமை நல்ல முடிவெடுக்கட்டும் என்றனர். மேலும் அமைச்சர் ரகுபதி சீனியராக இருந்தாலும் தெற்கு மாவட்டத்திற்கு அமைச்சர் மெய்யநாதனைத்தான் மாசேவாக்க வேண்டும் என்று தலைவர் ஏற்கனவே சொல்லியிருந்தார். ஆனால் சீனியரான நான் இருக்கும்போது மெய்யநாதனை மாசே ஆக்கினால் நல்லா இருக்காது என்று கட்சி தலைமையிடம் பேசி மாசே பதவியை வாங்கி வந்த அமைச்சர் ரகுபதி கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது ஆலங்குடி தொகுதி சிட்டிங் எம்எல்ஏவான meyyanathan பெயரை நீக்கிவிட்டு வேட்பாளர் பட்டியல் தயார் செய்து கொடுத்து தலைமையிடம் வாங்கி கட்டிக்கொண்டார். அவர் ஜெயிக்க மாட்டார் என்று பெயரை சேர்க்கவில்லை என்று ரகுபதி KN நேருவிடம் சொல்ல, அவர் ஜெயிக்கிறார் தோற்கிறார் அதை கட்சி முடிவு செய்யும், சிட்டிங் எம்எல்ஏ பெயரில்லாமல் எப்படி பட்டியல் தயார் செஞ்சீங்க, அவர் பெயரை சேர்த்து எழுதி கொடுங்க என்று பேசிய பிறகு meyyanathan பெயரை சேர்த்து கொடுத்தார். தேர்தல் முடிவுகள் வந்தபோது மாவட்டத்திலேயே அதிக வாக்குகள் வாங்கி வெற்றி பெற்றவர் meyyanathan. ஆனால் ரகுபதி கடைசி சுற்று வரை போராடி சில ஆயிரம் ஓட்டுகளில்தான் வெற்றி பெற்றார்.
meyyanathan அமைச்சரான பிறகும் அவருடன் இணக்கம் காட்டாமல் தொடர்ந்து புறக்கணித்துக் கொண்டே இருக்கிறார். ரகுபதியின் திருமயம் சட்டமன்ற தொகுதியில் ஒரு நிகழ்ச்சி என்றால் அமைச்சர் ரகுபதி இல்லாமல் நான் வரமாட்டேன் என்று meyyanathan பல நிகழ்ச்சிகளை ரத்து செய்திருக்கிறார். ஆனால் ரகுபதி எந்த நிகழ்ச்சியிலும் meyyanathan பெயரை போடக்கூடாது என்று சொல்லி வைத்திருக்கிறார். அப்படித்தான் கடைசியாக நடந்த ஆர்ப்பாட்டத்திலும் கூட meyyanathan பெயரை வேண்டுமென்றே புறக்கணித்திருக்கிறார். அதேபோல அமைச்சர் மெய்யநாதனின் ஆலங்குடி தொகுதியில் உள்ள கீரமங்கலம் அறிவொளி நகர் பழங்குடியினர் காலனி, எல்லன்புரம் ஊராட்சி சுக்கிரன்குண்டு கிராமத்தில் உள்ள பள்ளி செல்லும் குழந்தைகள் பள்ளிக்கு சென்று வர வாகன வசதி வேண்டும் என்று அமைச்சர் மெய்யநாதனிடம் கோரிக்கை வைத்திருந்தனர். நிச்சயம் ஏற்பாடு செய்வதாக சொன்ன அமைச்சர் இப்போது கல்வித்துறை மூலம் வேன் வசதி செய்து கொடுத்துள்ளார். புதன்கிழமை அதற்கான தொடக்க விழா அறிவொளி நகரில் நடந்தது. இதில் இரு அமைச்சர்களும் கலந்து கொள்வதாக அறிவிக்கப்பட்டது. ஆனால் தொகுதி அமைச்சர் meyyanathan திடீரென பொறுப்பு மாவட்டமான மயிலாடுதுறைக்கு செல்ல வேண்டிய நிலையில் அந்த நிகழ்ச்சியை ரத்து செய்யக்கூடாது, நான் வருகிறேன், நிகழ்ச்சியை நடத்தியே ஆகணும் என்று அமைச்சர் ரகுபதி சொன்னதால் தொகுதி அமைச்சர் இல்லாமல் நிகழ்ச்சியில் பங்கேற்றவர் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் அவசரமாக மயிலாடுதுறை சென்றுவிட்டதால் அவரால் வர முடியவில்லை என்று சமாதானம் செய்து பேசிவிட்டு சென்றார். துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினிடம் சொல்லியிருக்கிறோம், சரி செய்வதாக சொல்லிச் சென்றுள்ளார். இப்படியே தொடர்ந்து புறக்கணிப்பதால் வரும் தேர்தல்களில் பெரும் பாதிப்புதான் ஏற்படும் நிலை உள்ளது என்றனர். தொடர்ந்து ஆளும் திமுக உட்கட்சி பூசல்களால் சிக்கி தவிப்பதால் ஊப்பிக்கள் உற்சாகமிழந்து காணப்படுகின்றனர். இதனால் தனித்தனி கோஷ்டிகளும் உருவாக்கப்பட்டு வருகிறது.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.